தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இன்னும் சில மாதங்களில் லோக்சபா தேர்தல் நடக்க உள்ள நிலையில் கூட்டணி கட்சிகளோடு திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. 2019 பார்லிமெண்ட் தேர்தலில் 39 தொகுதிகளில் திமுக 20, காங்கிரஸ் 9, மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், VCK தலா 2, மதிமுக, முஸ்லிம் லீக், கொமதேக, IJK தலா ஒரு தொகுதியில் போட்டியிட்டன. 39இல் 38 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றியது. தேனியில் காங்கிரஸை அதிமுக தோற்கடித்தது. இப்போது 2019ஐ விட வலுவான கூட்டணி அமைக்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. பிப்ரவரி 15க்குள் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை முடிக்க இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை 2 தொகுதிகளில் போட்டியிட்ட VCK இந்த முறை கூடுதல் தொகுதி கேட்கிறது. அண்மையில் திருச்சியில் நடந்த VCK மாநாட்டில் பெருமளவில் கூட்டம் கூடியது. தங்களது பலத்தை காட்டியுள்ள VCK அதை வைத்து கூடுதல் தொகுதி கேட்கிறது. 2019 பார்லிமெண்ட் தேர்தலில் விசிகவுக்கு சிதம்பரம், விழுப்புரம் தொகுதி ஒதுக்கப்பட்டது. சிதம்பரத்தில் VCK தலைவர் திருமாவளவனும் விழுப்புரத்தில் VCK பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் வெற்றி பெற்றனர். இப்போது விழுப்புரம் VCK MP ரவிக்குமாரின் செயல்பாடுகள் மீது திமுகவினர் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி பார்லிமெண்ட் தொகுதி நிர்வாகிகளுடன் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினர் ஆலோசனை நடத்தினர். அப்போது ஒரு சில நிர்வாகிகள் விழுப்புரம் தொகுதியை விசிகவுக்கு தரக்கூடாது, திமுக வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அதை கேட்ட ஒருங்கிணைப்பு குழுவினர் தலைமை யாரை நிறுத்தினாலும் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என நிர்வாகிகளிடம் கூறினர்.